வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எங்க மாமா எங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறையா இருக்காரு, எங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து எங்களை எல்லாம் பாத்துக்கிறாரு அப்படின்னு எங்க அம்மா நம்புறாங்க. எங்க மாமாவோட சம்மதம் இல்லாம எங்க குடும்பத்தை மீறி என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு அருண் வீட்டுக்கு வந்து சீதா அருண் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நாம பண்ணுன லவ் அப்படின்னு அருண் கண்கள்ல வலியோட கேட்க, மறந்துடுறேன், நீங்களும் மறந்துடுங்கிறாங்க சீதா. தேவையில்லாம என்னையவே நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்க பிடிவாதம் எங்க குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் ஏற்படுத்திடக்கூடாது. என் அக்கா என் மாமாவோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவங்க வாழ்க்கையில எந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாது. அவங்க சந்தோஷமா இருக்கணும். அதனால நீங்க என்ன மறந்துருங்க அப்படிங்கிற சீதா அங்கிருந்து கிளம்ப போக அவங்க கைய புடிச்சுக்கிட்டு, சீதா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு அப்படின்னு அருண் சொல்ல, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, இனிமே நீங்க எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, என்ன மறந்துடுங்க. தேவையில்லாம நீங்க மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட பேச ட்ரை பண்ணா மாமாக்கும் உங்களுக்கும் இருக்க பகை அதிகமாகும். அது எங்க குடும்பத்தையே சேர்த்து பாதிக்கும். என்ன விட்டுருங்க ப்ளீஸ் அப்படின்னு சீதா சொல்ல அருண் மெதுவா சீதாவோட கைய விடுறாரு. சீதா நான் சொல்றத கொஞ்சம்னு அருண் சொல்ல, வேண்டாம், நம்ம ரெண்டு பேரால இருக்கிறவங்க வாழ்க்கை கெட்டு போக வேண்டாம்னு சீதா சொல்ல, உன்னால என்ன மறக்க முடியுமான்னு அருண் கேக்குறாரு. சீதா அழுதுகிட்டே அவரை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி வேகமா போறாங்க. அவங்க கேட்டுக்கிட்ட வர அருணோட அம்மா உள்ளர வர்றாங்க. சீதா சீதான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சீதா நிக்காம போய்கிட்டே இருக்காங்க. என்னாச்சு இவளுக்குன்னு நினைச்சுக்கிட்டே உள்ளர வர்றவங்க அருண் நிக்கிறத பார்த்துட்டு, அருண் அருண் ஏண்டா நான் கூப்பிடுறேன் அவ ஏன்னு கேட்காம பேசாமலே போறா, என்னாச்சு, நீ ஏதாவது திட்டுனியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நான் ஏம்மா அவளை திட்ட போறேன், அவளை திட்டதான் எனக்கு உரிமையே இல்லையேங்கிறாரு அருண். என்னடா சொல்றேன்னு அவங்க அம்மா கேட்க, என்ன மறந்துருன்னு சொல்லிட்டு போறாமா, அவ மாமாவை மீறி அவளால கல்யாணம் பண்ணிக்க முடியாதான், எல்லாத்துக்கும் மேல என் குடும்பம் தான் பெருசு, என் மாமா பேச்ச மீற மாட்டேன்னு சொல்லிட்டு போறா அப்படின்னு அருண் சொல்ல, என்னடா இது இந்த பொண்ணு இப்படி சொல்லிட்டு போறா, சரி நீ கவலைப்படாத நான் அவகிட்ட பேசுறேன்னு அவங்க அம்மா சொல்ல, இல்லம்மா அவதான் என்ன மறந்துருன்னு சொல்லிட்டு போறால விடு அப்படிங்கிற அருண் ரொம்பவே வருத்தத்தோட ரூம்குள்ள போயிடுறாரு. முத்து ஒரு இடத்துல காரை வந்து நிறுத்திட்டு கீழே இறங்கி வர்றாரு. அப்ப அங்க ஒருத்தர் வர, சார் இங்க ரமேஷ்ங்கிறவரு அப்படின்னு கேட்க, ரமேஷா அப்படின்னு அவர் கேட்க, ஆமாங்க சார் இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்னு அப்படின்னு முத்து கேட்க, ஆ இங்கதான் ஒர்க் பண்றாரு, அவரை நீங்க பாக்கணுமான்னு அவர் கேக்குறாரு. இல்ல இல்லைங்க சார் பாக்கெல்லாம் வேண்டாம், இது வேற விஷயங்க சார்ங்கிறாரு முத்து. வேற என்ன அப்படின்னு அவர் கேட்க, இல்லைங்க சார் நமக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கு அவரை தான் மாப்பிள்ளைய பாத்துக்கிட்டு இருக்கோம், அதான் கொஞ்சம் அவரை பத்தி விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். அவரு எப்படிங்க சார் நல்ல ஆளா, அவரை நம்பி பொண்ணை கொடுக்கலாமா அப்படின்னு முத்து கேட்க, சார், நான் இப்பதான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கேன். எனக்கு அவரை பத்தி ஒன்னும் தெரியாது. செக்யூரிட்டி இருப்பாரு உள்ள, அவரை போய் கேளுங்க. அவர் தான் இங்க பதினஞ்சு வருஷமா ஒர்க் பண்றாருன்னு அவர் சொல்ல, அப்படியா, வாட்ச்மேன்னாவே நல்லா வாட்ச் பண்ணுவாங்க. சரிங்க சார், நான் அவரை போய் கேக்குறேன். தேங்க்யூங்க சார்னு முத்து போறாரு. அங்க வாட்ச்மேன், அம்மா இத நீ வச்சுக்க, இத மேனேஜர் கிட்ட கொடுத்துரு, சரியா வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, அண்ணே அண்ணே முத்து போய் நிக்கிறாரு. வாங்க என்னப்பான்னு வாட்ச்மேன் கேட்க, அண்ணே இங்க டெக்னிக்கல் அசிஸ்டண்டா வேலை பாக்குறாருல ரமேஷ்னு, அவரை பத்தி கொஞ்சம் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு முத்து சொல்ல, அவரை பத்தி எதுக்குப்பா விசாரிக்கிறேங்கிறாரு வாட்ச்மேன். அது வந்து ஆ அப்படின்னு முத்து நெளிஞ்சிட்டு இருக்க, அவருக்கு ஏதாவது பொண்ணு பாக்குறாங்களா, நீ பொண்ணு வீட்டு ஆளான்னு கேக்குறாரு வாட்ச்மேன். ஐயோ தலைவரே, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு முத்து அவரோட கைய புடிச்சிட்டு கேட்க, நான் கூட என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றப்போ எல்லா இடத்துலயும் விசாரிச்சுதான் கொடுத்தேன். புள்ளைங்களை பெத்து வளர்த்து சும்மா தூக்கி கொடுத்துட முடியுமா அப்படின்னு அவர் சொல்ல, கரெக்டா சொன்னீங்க, அதுக்குதான் நானும் வந்தேன், டக்குன்னு புடிச்சிட்டீங்க. அந்த ரமேஷ் எப்படிப்பட்டவரு, அவருக்கு பொண்ணு குடுக்கலாமான்னு முத்து கேட்க, ரொம்ப நல்லவருப்பா, அதுவும் மரியாதை தெரிஞ்சவரு அப்படின்னு வாட்ச்மேன் சொல்ல முத்துவுக்கு சந்தோஷமாயிடுது. அப்படிங்களான்னு கேட்க, ஆமாப்பா, நான் ஒரு சாதாரண செக்யூரிட்டி தானே, ஆனா என்னைய பார்த்தா டக்குன்னு கையில இருக்க சிகரெட் அப்படியே மறைச்சிருவாரு அப்படின்னு சொல்ல முத்துவுக்கு முகம் மாறிடுது. அந்த அளவுக்கு மரியாதை தெரிஞ்சவரு அப்படின்னு அவர் சொல்ல, தம் அடிப்பாரா அப்படின்னு ரொம்பவே லோ ஸ்ருதியில கேக்குறாரு முத்து. ஆஹா, எப்பவும் இல்ல, வேலையில டென்ஷனா இருக்கப்போ எப்பவாவது தம் அடிப்பாரு அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தம் அடிப்பாருன்னு கேக்குறாரு முத்து. அது ஒரு நாலஞ்சு தடவை டென்ஷன் ஆகுவாரு அப்படின்னு வாட்ச்மேன் சொல்ல, ஓ இப்படிதான் ஸ்ட்ரெஸ்ஸ குறைச்சிக்கிறாரா, சரிண்ணே நான் வரேண்ணே அப்படிங்கிற முத்து மண்டையை பிச்சுட்டு நிக்கிறாரு. அப்படியே அங்க இருந்து வர்ற முத்து அங்க ஹவுஸ் கீப்பிங் லேடி ஒருத்தவங்க கூட்டிட்டு இருக்க அவங்கள வந்து, அக்கா அக்கா இங்க ரமேஷ்னு டெக்னிக்கல் அசிஸ்டண்டா ஒருத்தர் வேலை பாக்குறாருல, மாநேரமா நல்லா ஹைட்டா இருப்பாப்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாப்பா என்ன விஷயம்ப்பான்னு அவங்க கேக்குறாங்க. அவரு ஆள் எப்படிப்பட்டவரு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன் அப்படின்னு முத்து கேட்க, அவரு ரொம்ப நல்ல மனுஷன்பா, லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்ல மரியாதை கொடுப்பாரு அப்படின்னு அந்த லேடி சொல்ல முத்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அப்படிங்களா அப்படிங்கிறவரு அந்த அருணுக்கு இந்த ரமேஷ் எவ்வளவோ தேவலைன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு எப்படிக்காங்கிறாரு. இங்க பாருப்பா, எங்களுக்கு லீவு வேணா மேனேஜர் சாதாரணமா லீவு கொடுக்க மாட்டாரு. மேனேஜர் கிட்ட எப்படி பொய் சொன்னா லீவு கொடுப்பாருன்னு எங்களுக்கு ரமேஷ் சார் தான் சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு அந்த லேடி சொல்ல முத்துவோட முகம் அப்படியே விழுந்துடுது. பொய் சொல்லுவாரா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா சூப்பரா சொல்லி கொடுப்பாரு, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு அந்த லேடி சொல்ல முத்துவுக்கு ஒண்ணுமே புரியாது. இன்னொருத்தர்கிட்ட போய் கேக்குறாரு. ஓ ரமேஷா, நல்ல வேலை பாப்பாருப்பா, என்ன அடிக்கடி லீவ் போடுவாரு அப்படின்னு அவர் சொல்ல, லீவ் போடுவாரா, எதுக்குன்னு முத்து கேக்குறாரு. ஏன்னா அவருக்கு கோபம் கொஞ்சம் அதிகமா வரும், அதுவும் இல்லாம ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால வாரத்துல கடைசி நாள் கோவத்தையும் டென்ஷனையும் குறைக்கிறதுக்காக பாண்டிச்சேரி வரைக்கும் அவரும் அவரு ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டு வருவாங்க அப்படின்னு அவரு சொல்ல, அங்க போய் எப்படி டென்ஷனை குறைப்பாங்கன்னு நல்லா தெரியும்னு முத்து மெதுவா முனையிக்கிறாரு. இன்னொருத்தர்கிட்ட போய் விசாரிக்கிறாரு. அவரு எப்பெல்லாம் அவரு திங்கட்கிழமை வரலையோ அப்பெல்லாம் வீக்கெண்டுக்கு பாண்டிச்சேரி போயிருக்காருன்னு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் அப்படின்னு அவரு பேப்பரை புரட்டிக்கிட்டே சொல்ல, ஓ அப்ப வார வாரம் குடிப்பாரா அப்படின்னு முத்து கேட்க, இது ஒரு விஷயமா அப்படிங்கிறவரு தன்னோட வேலையை போய் பார்க்க, இவரை போய் சொன்னா உன்னைய மாதிரியே குடிக்கிறவனை போய் பாத்தியான்னு கேப்பாளே அப்படின்னு முத்து யோசிச்சுட்டே நிக்க, பீரோ கிட்ட போயிட்டு வந்தவரு என்னப்பா யோசிக்கிறீங்கன்னு கேக்குறாரு. இல்ல வாரம் ரெண்டு தடவை குடிக்கிற அளவுக்கா இங்க டென்ஷன் இருக்குன்னு முத்து கேட்க, அது மட்டும் இல்ல ஏற்கனவே அவருக்கு ரெண்டு தடவை லவ் ஃபெயிலியர் வேற ஆயிருக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டு போக, ஓ இது வேறயா அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு அங்கிருந்து வர்ற முத்து, ச்சே இவன் சீதாவுக்கு செட் ஆக மாட்டான், சிகரெட் பிடிக்கிறான், பொய் சொல்றான், வார வாரம் குடிக்க போறான், போங்குக்காரன வேற இருக்கான், இதுல லவ் ஃபெயிலியர் வேற, இவன் சீதாவுக்கு கண்டிப்பா செட் ஆக மாட்டான், இவன் ரிஜெக்ட், சீதாவுக்கு வேற நல்ல மாப்பிள்ளைய பாக்கலாம் அப்படிங்கிற முத்து கார் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. மறுநாள் பொழுது விடியுது. அண்ணாமலை ஹால்ல உட்கார்ந்து புக்கு படிச்சிட்டு இருக்க, அப்ப மாப்பிள்ளைய விசாரிக்க போனீங்க, சீதாவுக்காக மாப்பிள்ளை பார்க்க போனீங்க அப்படின்னு Meena கேட்க, விசாரிச்சேன் எதுவும் செட் ஆகல, வேற பையன் பாத்துக்கலாம், நான் வரேன் அப்படிங்கிற முத்து, அப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா நான் அண்ணாமலை கிட்ட வந்து சொல்றாரு. பாத்து போ அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க முத்து வாசப்படி கிட்ட வர அங்க பிரவுன் மணி வர்றாரு. உடனே முத்து வீட்டுக்குள்ள திரும்பி வந்து, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க, மலேசியா மாமா வந்துட்டாரு, மலேசியா மாமா வந்திருக்காருப்பா, மலேசியா மாமா வந்திருக்காரு, மலேசியா மாமா அப்படின்னு அவரோட கைய புடிச்சு உள்ளர கூட்டிட்டு வர விஜயா வேகமா வர்றாங்க. என்ன மலேசியா மாமா வர்றாங்கன்னு சொல்றான் இவ அப்படின்னு ரோஹிணி வர பின்னாடியே மனோஜ் வர்றாங்க. இவங்க எல்லார விட வேகமா Meena வர்றாங்க. வெளியே வந்து விஜயா கிட்ட அம்மா மலேசியா மாமான்னு சொல்ல, இந்த ஆள் ஒண்ணும் மலேசியா மாமா இல்ல, டுபாகூர் மாமான்னு வேணா சொல்லு அப்படின்னு கத்துற விஜயா, நீ எதுக்கு இங்க வந்தங்கிறாங்க. விஜயா வீட்டுக்கு வந்தவங்களை இப்படி எல்லாம் பேசாத அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, பரவாயில்லைங்க சம்மந்தி அம்மாவோட கோவம் எனக்கு புரியுதுங்கிறாரு பிரவுன் மணி. யார பார்த்து சம்மந்தி அம்மாங்கிற, கறிக்கடைக்காரன்லாம் எனக்கு சம்மந்தியா அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு திரும்பி நிக்க, அப்ஜெக்ஷன் பா, அவரை பத்தி என்ன வேணாலும் பேசலாம், ஏன்னா அவரு தப்பு பண்ணியிருக்காரு, ஆனா அவர் பண்ற தொழிலை பத்தி எல்லாம் தப்பா எதுவும் பேசக்கூடாது, உழைச்சு வேலை செய்யற எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான் அப்படின்னு முத்து சொல்ல, நீங்க உள்ளர வாங்கன்னு கூப்பிடுறாரு அண்ணாமலை. ஏங்க இந்த ஆளு எதுக்குங்க உள்ளர கூப்பிடுறீங்க அப்படின்னு பேய் மாதிரி கத்துற விஜயா, ஏய் ஏண்டி நீதான் வர சொன்னியா அப்படின்னு ரோஹிணி முன்னாடி போய் நின்னு ஆடுறாங்க.
ஐயோ இல்ல ஆன்ட்டி, நான் எதுவுமே சொல்லலன்னு ரோஹிணி சொல்றாங்க. இல்லம்மா, ரோஹிணி வர சொல்லல, நானா தான் வந்தேங்கிறாரு பிரவுன் மணி. நீங்க வாங்கன்னு மறுபடியும் அண்ணாமலை சொல்ல அப்பா கூப்பிடுறாருல வாங்கங்கிறாரு முத்து. அவர் ரெண்டு கையிலயும் ரெண்டு கருப்பு கலர் பேக் எடுத்துட்டு வர்றாரு. அத அங்க முன்னாடி வச்சுட்டு உள்ளர வர விஜயா ஓடி வந்து அவங்களோட ஆஸ்தான சேர்ல உட்கார்ந்து ஆடுறாங்க. எப்படி இருக்கீங்கன்னு அண்ணாமலை கேட்க நல்லா இருக்கேங்கிறாங்க அவங்க. நல்லா இருக்கேன் சம்மந்தின்றவங்க. மன்னிச்சிடுங்கம்மா, வாய் தவறி வந்துருச்சு, பழக்க தோசத்துல வந்துருச்சு அப்படிங்கிறவரு நல்லா இருக்கேங்க சாருங்கிறாங்க. ரோஹிணி பாப்பா நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, ஆ நீங்க வந்து சொல்லிட்டு போனதுல இருந்து, அதான் உண்மையை சொல்லிட்டு போனதுல இருந்து ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல ரோஹிணி அமைதியா தலையை குனிஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப எதுக்கு எல்லாரையும் நல்லா விசாரிக்க வந்திருக்கீங்களா? எதுக்கு இப்ப திரும்ப வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க? வெளியே போங்க அப்படின்னு அம்மாவுக்கு அருமையான பிள்ளை மனோஜ் சொல்றாரு. மனோஜ், யாரா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்கள உட்கார சொல்லி என்ன ஏதுன்னு கேட்கணும், கொஞ்சம் அமைதியா இருங்கிற அண்ணாமலை நீங்க வாங்க வந்து உட்காருங்கன்னு கூப்பிடுறாரு பிரவுன்மணிய. Meena காஃபி போடுமான்னு சொல்ல Meena சரிங்க மாமான்னு போக வேண்டாமான்னு இவர் சொல்ல திரும்பி வந்து நின்னுக்கிறாங்க. ஐயா, நான் உங்ககிட்ட எல்லாம் பொய் சொல்லி எவ்வளவோ ஏமாத்தி இருக்கேன், இருந்தாலும் என்னைய மரியாதையா வீட்டுல உட்கார வச்சு காஃபி எல்லாம் குடுக்கறேங்கிறீங்க, உங்களை மாதிரி நல்லவங்கள பாக்குறது ரொம்ப அபூர்வங்க அப்படின்னு பிரவுன்மணி சொல்ல, யோ நல்லவங்க இல்ல இழிச்சுவாய்ங்க, அதனாலதான் அவ பொய் பொய்யா சொன்னதுல நாங்கெல்லாம் ஏமாந்துட்டோம். அதுலயும் இவ அப்பன் பெரிய பிசினஸ் மேனு, அதை வச்சிருக்காரு இத வச்சிருக்காருன்னு எவ்வளவு பொய், அதுலயும் மொத்த மலேசியாவும் இவளுக்குதான் சொந்தங்கிற மாதிரி எவ்வளவு கதை விட்டீங்க. மலேசியாவை நீ போட்டோலயாவது பாத்திருக்கியா அப்படின்னு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம விஜயா பேய் கத்து கத்துறாங்க. நானும் ஒன்னும் சலைச்சவே இல்லைங்கிற ரோஹிணி, இப்ப நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? உங்களால நான் தான் தேவையில்லாம திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி வந்து நின்னு கத்துறாங்க. ஒருவேளை உங்க மாமா உங்களை பார்க்க ஆசைப்பட்டிருப்பார் ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி சொல்ல முத்து Meena எல்லாரும் நமட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்க. தயவு பண்ணி மன்னிச்சிடுங்க, நான் ஒரு பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அந்த மாதிரி பொய் சொல்லி நடிச்சேன், மத்தபடி வேற எதுவும் இல்லைங்கிறாரு பிரவுன்மணி. உங்களை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? இவதானே எல்லாத்துக்கும் காரணம். இந்த மாதிரி திட்டம் போடுறதுக்கெல்லாம் என்னமோ சொல்லுவாங்களே, டேய் என்னடா சொல்லுவாங்க அப்படின்னு மனோஜ் பக்கம் திரும்பி விஜயா கேட்க கிரிமினல் மாங்கிறாரு அவரு. இல்ல இல்ல அப்படின்னு சொல்ல ஃப்ராடு கல்பிரிட்டு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, ஆஹ் இல்லடா இல்லடா அப்படின்னு விஜயா பலமா மண்டையாட்டி யோசிக்க அக்யூஸ்ட்னு மனோஜ் சொல்ல ஆ அப்படின்னு விஜயா ஏதோ சொல்ல வர, டேய் என்னடா ஓ மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியில கொட்டிட்டு இருக்கியா அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஆன்டி அதுக்கு பேரு மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ஆ அதுதான் அதுதான் இவ. அன்னைக்கு உண்மை தெரிஞ்சப்பவே இவள சாத்துறதுலயே நான் கவனமா இருந்துட்டேன். உங்களையும் நாலு கேள்வி நல்லா கேட்டிருக்கணும் அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க, விஜயா நடந்து போன கசப்பான விஷயங்களை மறந்துடுறது நல்லது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கடந்து போனா பரவாயில்லையே, அது இங்க தேங்கியில நிக்குது அப்படின்னு ரோகிணிய பார்த்து கைய ஆட்டுறாங்க விஜயா. அந்த அளவுக்கு இவளை நம்புனேன், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா. அதுக்கு இந்த ஆளும் உடந்த இந்த வயசுல இப்படி ஒரு ஃப்ராடு வேலை, சை அப்படின்னு விஜயா சாத்தான் வேதம் ஓத எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. விஜயா விடு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இல்லங்க அவங்க கோவம் புரியுது விடுங்க அப்படின்னு பிரவுன்மணி சொல்ல, எப்பவுமே ஆடு இவர்கிட்ட வந்து மாட்டோம், இவரு இங்க வந்து தலைய கொடுத்துக்கிட்டு வெட்டு வெட்டுங்கிறாரு அப்படின்னு முத்து சொல்ல, கொஞ்சம் அவரையே பேச விடுங்க, அவரு எதுக்கு வந்தாருன்னு கேப்போங்கிறாங்க Meena. ஏய் என்னடி கேட்கணும், அன்னைக்கு எதுவும் சொல்ல முடியல, இந்த துப்பு கெட்டவ நடிக்க கூப்பிட்டாலாம், இந்த ஆள் வந்து நடிச்சாராம். யோ உனக்கே இது அசிங்கமா இல்ல? இது என்ன நாடக கம்பெனியா? ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து இப்படி நடிக்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமா இல்லையா? இவ்வளவு பேரை ஏமாத்திருக்கோமேன்னு உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையா? உன் வயசுக்கு இந்த மானம் கெட்டவளுக்கு புத்தி சொல்லி இருக்கணும், அதை விட்டுட்டு நீயே இவ கூட சேர்ந்து நடிச்சு ஏமாத்தி இருக்கிற, சை அப்படின்னு பிசாசு மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க விஜயா. விஜயா சொன்ன மாதிரி நீங்களும் உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி கண்ணியமா நடந்திருக்கலாம், இந்த மாதிரி வேஷம் எல்லாம் போட்டிருக்க வேண்டாங்கிறாரு அண்ணாமலை. ஆக்சுவலி அங்கிள், நாம இவரை குறை சொல்லவே முடியாது. இவரு நடிக்க மாட்டேன்னு ரோஹிணி கிட்ட சொல்லி இருந்தா ரோஹிணி வேற யாரையாவது நடிக்க கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அட்லீஸ்ட் இவராச்சும் உண்மையை சொன்னாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதுக்காக இவர் பண்ணது சரின்னு ஆயிடாதுங்கிறாரு ரவி. நம்ம ஃபேமிலிங்கிறதுனால சைலண்டா விட்டோம், இதே வேற யாராவதா இருந்தா போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்திருப்பாங்க அப்படின்னு ரவி சொல்ல, ரொம்பவே தர்ம சங்கடமா பாத்துட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. உண்மைதான் தம்பி, என்னை எல்லாரும் எவ்வளவு வேணாலும் திட்டுங்க, ஏன்னா நான் செஞ்ச தப்பு அப்படி அப்படின்னு பிரவுன்மணி ரொம்பவே பணிவா சொல்ல, உன்னையெல்லாம் திட்டுனா பத்தாது, இவளை இழுத்து வச்சு அரைஞ்ச மாதிரி உன்னையும் அப்படின்னு விஜயா கோபத்துல பல்ல கடிக்க, அதான் பேசியாச்சு திட்டியாச்சு போதும் விடு அப்படிங்கிற அண்ணாமலை முதல்ல வந்த விஷயத்த சொல்லுங்கன்னு கேக்குறாரு. அது வந்து உங்க ஃப்ரெண்டு பரசுவ பத்தி தான் பேச வந்தேன் அப்படின்னு பிரவுன்மணி சொல்ல, பரசுவ பத்தியான அண்ணாமலை கேக்குறாரு. ஆமா, அவருக்கு நான் இந்த வீட்டுல பண்ணின வேலையெல்லாம் தெரிஞ்சு போச்சு, அதனால என் மேல இருந்த மரியாதையெல்லாம் போயிடுச்சு. என் தங்கச்சியையும் மாப்பிள்ளையையும் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. என் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் என்னை ரொம்ப திட்டிட்டாங்க. நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன், நான் மன்னிச்சிடுங்க அப்படின்னு பிரவுன்மணி மறுபடியும் கையெடுத்து கும்பிட்டு கேட்க, அததான் அப்பவே கேட்டுட்டீங்களே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அத நீங்க கொஞ்சம் பரசு கிட்ட சொல்லணும், ரெண்டு குடும்பமும் அப்பதான் சண்டை சச்சரவு இல்லாம சமாதானமா போகும். ஆஹ் இங்க வந்து உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டேன்னு நீங்க தான் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு பிரவுன்மணி கேட்க, எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்பா மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன்னு கமலஹாசன் ஒரு படத்துல சொல்லியிருக்காருல்லப்பா, அவரே வந்து மன்னிப்பு கேக்குறாருல்ல, பாத்து பண்ணி விடுப்பா அப்படின்னு முத்து சொல்றாரு. வாழ்க்கையில தப்பு பண்ணாதவங்க யாரும் கிடையாது. ஆனா நாம பண்ற விஷயம் ஒரு குடும்பத்தை பாதிக்குமா இல்லையான்னு தெரியாம தப்பு பண்ண கூடாது. பரவாயில்ல, போனது போகட்டும், நான் பரசு கிட்ட பேசுறேன்னு அண்ணாமலை சொல்ல தேங்க்ஸுங்க அப்படின்னு பிரவுன் மணி சொல்றாரு. நீங்க சொல்றதும் சரிதான், ரொம்ப நம்பி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த கழுதையே நம்மள ஏமாத்துது அப்படின்னு ரோஹிணியா கைய காட்டி ரொம்ப கேவலமா சொல்ற விஜயா, அப்புறம் இந்த மூணாவது மனுஷனை என்ன சொல்லிக்கிட்டு அப்படின்னு விஜயா குறுக்க பூந்து பேசிட்டு இருக்க, நான் பரசு கிட்ட பேசுறேங்க, இனிமே இந்த மாதிரி எதுவும் பண்ணாம இருங்கங்கிறாரு அண்ணாமலை. ரொம்ப நன்றிங்க, அப்ப நான் வர்றேன் அப்படின்னு எழுந்திருக்கிற பிரவுன் மணி வர்றேம்மான்னு விஜயாவுக்கும் கும்பிடுறாரு. இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு கத்திட்டு விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. ஒரு தளர்வா நடந்து போக ஹலோ மிஸ்டர் மணி அப்படின்னு முத்து கூப்பிட ரூமுக்கு போயிட்டு இருந்த ரோஹிணியும் மனோஜும் திரும்பி பாக்குறாங்க. உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணும்னு இருந்தேன்னு முத்து சொல்ல, என்ன முத்துன்னு கேக்குறாரு அவரு. இல்ல, எங்க வீட்டுல பார்லர் அம்மா சொல்லிதான் நீங்க நடிக்க வந்தீங்க, உங்களை முழுசா தப்புன்னு சொல்ல முடியாது, ஆனா நாங்க உங்களை கல்யாண வீட்டுல பாத்துட்டு அங்க இருந்து உங்களை கூட்டிட்டு வந்து உண்மையெல்லாம் சொல்ல வச்சோம்ல, அதுல உங்களுக்கு ஏதாவது கோவம் இருக்குதா அப்படின்னு முத்து கேட்க, இவன் எதுக்குடா இதை இவர்கிட்ட கேக்குறான் அப்படின்னு ரோஹிணி திகைச்சு போய் பார்க்க, வீட்டுல இருக்க எல்லாருமே எதுக்காக இவன் இப்படி கேக்குறான்னு பாக்குறாங்க. நான் ஏன் முத்து உங்க மேல கோவப்பட போறேன், தப்பு பண்ணது நான் தானேப்பா அப்படின்னு பிரவுன் மணி சொல்ல, அப்ப நிஜமாவே கோவம் இல்லைங்கிறாரு முத்து. இல்லப்பா, ஏன் அப்படி கேக்குற அப்படின்னு அவர் கேட்க, இல்ல என்னோட கார் பிரேக் ஆயில் ஒயரை எவனோ கட் பண்ணி விட்டுட்டான், அது ஆக்சிடென்ட் ஆகி கார் மாட்டி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, அச்சோச்சோ அப்படின்னுட்டு பிரவுன் மணி சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை என் மேல கோவத்துல நீங்க எதுவும் பண்ணிருப்பீங்களோன்னு தான் கேட்டேன் அப்படின்னு முத்து கேட்க, ஐயையோ நான் அந்த அளவுக்கு மோசமான ஆள் இல்லப்பா, இது கூட இந்த ரோஹிணியோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நடிச்சேன். என் வாழ்க்கையில நான் செஞ்ச ஒரே தப்பு இங்க வந்து உங்ககிட்ட நடிச்சதுதான். நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டா கூட வில்லனா நடிக்க ஆசைப்பட மாட்டேன்பா, நான் ஒண்ணு தப்பானவன் இல்லப்பா அப்படின்னு பிரவுன் மணி சொல்லிட்டு தவிப்பா நிக்க, இல்ல இல்ல டவுட்டு அதான் கேட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, உனக்கேதான் ஆகலையேப்பா அப்படின்னு முத்துவோட தோலை தொட்டு கேக்குறாரு. இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஒண்ணும் ஆகாதுப்பா, நீயும் இந்த Meena வும் இந்த குடும்பத்துக்கு எவ்வளவோ உழைக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நல்லா இருப்பீங்க அப்படின்னு அவரு பிளஸ் பண்ண ரோஹிணி கடுப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அடாடே மறந்து போச்சு பாரு அப்படிங்கிற பிரவுன் மணி தான் கொண்டு வந்து வச்ச ரெண்டு கவரையும் எடுத்துட்டு வந்து, Meena இதுல கறி இருக்குமான்னு சொல்ல, இல்லங்க வேண்டான்னு Meena சொல்லிட்டு இருக்கும் போதே, ஆட்டுக்கறியா, அப்பாவுக்கு ஆட்டுக்கறி ரொம்ப பிடிக்குங்கிறாரு முத்து. இல்ல இல்ல எனக்கெல்லாம் அது ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஒரு பையன் லிஃப்ட் பண்ணி இதுல மூளை இருக்கு அப்படிங்கிறாரு பிரவுன் மணி. மூளையா?
இதோ நம்மால் மனோஜுக்கு யூஸ் ஆகும், ஏன்னா அவனுக்கு தான் படிப்பறிவு இருக்குது, பொது அறிவு இல்லைங்கிறாரு முத்து. மனோஜ் ஏன்னு மிரட்டலா கூப்பிட்டுட்டு இருக்க, இதுல ஈரல் இருக்குன்னு இன்னொரு பையன் லிஃப்ட் பண்ணி காமிக்கிறாரு. அப்படியா, அத இவருக்கு கொடுங்க, இவர் தான் குடிச்சு குடிச்சு அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க. Meena என்ன வாராத அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க. என்ன இப்படி கறியெல்லாம் கொடுத்து எங்களை சரி கட்டலான்னு பாக்குறீங்களா, அதெல்லாம் ஒண்ணு இங்க வேண்டாம் அப்படின்னு விஜயா கத்த, இல்லம்மா அது வந்து அப்படின்னு பிரவுன்மணி ஒரு ஸ்டெப் முன்னாடி வர, உன் கடையில இருந்து எதுவும் வேணாம், முதல்ல இங்க இருந்து போயிடு, இனிமே திரும்பி இந்த பக்கம் வந்துராத அப்படின்னு விஜயா கத்த தலையை தொங்க போட்டுட்டு மெதுவா வெளியே போறாரு பிரவுன்மணி. Meena வோட அம்மா பரபரப்பா கடைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. சத்யான்னு கூப்பிட பையன் வெளியே வர்றாரு. பசிச்சா எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், போட்டு சாப்பிடுன்னு சொல்றாங்க. இல்லம்மா பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், சீதா வரட்டுங்கிறாரு சத்யா. உம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே சீதா உள்ளர வர்றாங்க. வா சீதா, எங்க போயிட்டு வர்ற, ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு, உடம்பு சரியில்லையான்னு அவங்க அம்மா கைய புடிச்சு கேக்குறாங்க. என்னால இனிமே இந்த வீட்டுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுமா அப்படின்னு சீதா வெறப்பா சொல்ல, என்னடி சொல்றேன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. நான் அருண் வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்கப்பவே, ஏய் நான் உன்னை அந்த பையன் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ என்னடா நான் அவன் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்ற அப்படின்னு அவங்க அம்மா கத்த, கவலைப்படாதம்மா, இனிமே அவரு என்னை எப்பவும் பார்க்க மாட்டாரு, அவரை பார்த்து என்ன மறந்துருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் என்ன சொல்ற அப்படின்னு சத்யா பதற, இனிமே இந்த கல்யாண பேச்செல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சீதா சொல்ல, அத நீ அப்படியே விட்டுற வேண்டியது தானே, உன்னை யார் அங்க போச்சொன்னா அப்படின்னு அவங்க அம்மா கத்த, இதுதாம்மா கடைசி தடவை, என்னால யார் வாழ்க்கையும் பாதிக்க கூடாது, தப்பி தவறி கூட என்னால கெடுதல் நடக்க நான் காரணம் ஆயிடக்கூடாது, அக்கா வாழ்க்கைக்கு என்னால எதுவுமே ஆகாதுமா, இனிமே நீ பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற சீதா அழுதுகிட்டே ரூம்குள்ள போய் கதவை டக்குன்னு சாத்திடுறாங்க. மா என்னம்மா இப்படி சொல்லிட்டு போறா அப்படின்னு சத்யா கேட்க, சரிடா விடுடா, எல்லாரோட சம்மதத்தோட தான் ஒரு நல்ல காரியம் நடக்கணும், ஒருவேளை அதையும் மீறி நாளைக்கு இவ கல்யாணம் நடந்து அப்புறம் ஏதாவது பிரச்சனைன்னா மாப்பிள்ளை தானே வந்து நிக்கணும், வேற யார்கிட்ட போய் என்ன சொல்ல முடியும், அவளே மனச மாத்திக்கிட்டால நல்லதுக்குன்னு நினைச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, இருந்தாலும் சீதாவுக்கு புடிச்சிருக்கு இல்லம்மா அப்படின்னு சத்யா கேட்க, இங்க எல்லாரும் புடிச்சவங்க கூடயா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, Meena என்ன புடிச்சா கல்யாணம் பண்ணினா, இப்ப அவ சந்தோஷமா தானே இருக்கா, அந்த மாதிரி சீதாவுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைவாரு, உன் மாமா பார்த்து பண்ணி வைப்பாரு, அவர் சொல்றத கேட்டு நடந்துகிட்டாலே போதுங்கிறாங்க அவங்க அம்மா. சீதா பாவமா சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு படிச்சு இப்ப நல்ல வேலையில இருக்கா. நான் கூட படிக்கும்போது உன்கிட்ட வந்து செலவுக்கு காசு வாங்கிட்டு போயிருக்கேனே தவிர உனக்கு உதவி எல்லாம் எதுவும் பண்ணுனதே இல்லம்மா. ஆனா மீனாக்காவா இருக்கட்டும் சீதாவா இருக்கட்டும் படிச்சுக்கிட்டே உன் கூட வந்து பூ கட்டி கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. சீதா இதுவரையிலும் ஒரு சின்ன ஆசை கூட சொன்னதில்லம்மா நம்ம கிட்ட அப்படின்னு சத்யா சொல்ல, சரி விடு சத்யா, யார் யாருக்கு என்னென்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும், எல்லாம் நல்லதுதான் நடக்கும் விடு அப்படிங்கிறவங்க அவங்க பாட்டுக்கு வெளியே போயிட, முதல்ல மாமா இதுக்கு சம்மதிக்கணும், அக்காவையும் மாமாவையும் பார்த்து பேசிடுவோம் அப்படிங்கிற சத்யா மொபைல் எடுக்கிறாரு. கார் ஷெட்ல முத்து அந்த சிமெண்ட் பெஞ்சில உட்கார்ந்திருக்க, பக்கத்துல செல்வம் உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த மாப்பிள்ளை செட் ஆகல அப்படின்னு கேக்க, இல்லடா அவன் கேரக்டரே சரியில்லடா, சீதாவுக்கு நல்ல மாப்பிள்ளைய பாக்கணும், இப்பெல்லாம் பொண்ணு கிடைக்கிறத விட பையன் கிடைக்கிறது தாண்டா கஷ்டமா இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாண்டா பாதிக்கு மேல லவ் மேரேஜ் பண்ணிடுறாங்க. அப்படியே வீட்டுல பார்த்தாலும் மாப்பிள்ளைக்கு காரு வீடு வசதி இருக்கான்னு கேக்குறாங்க. பொண்ணு வேலைக்கும் போகணும், வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு கண்டிஷன் போடுறாங்க. இப்பெல்லாம் கல்யாணங்கிறதே கண்டிஷன் சப்ளைன்ற மாதிரி போயிட்டு இருக்குடா அப்படின்னு செல்வம் சொல்ல, என்ன ஆனாலும் சரிடா, சீதாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாக்கணும்டா அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, டேய் அதுக்கு பேசாம அந்த பொண்ணுக்கு புடிச்ச அருணையே அப்படின்னு செல்வம் சொல்லிட்டு இருக்க, முத்து முறைக்க, சரி சரி கோவப்படாதடா, முறைக்காத, ஏன் டென்ஷன் ஆகுற அப்படின்னு செல்வம் பேசாம வேற பக்கம் தலையை திருப்பிக்கிறாரு. ரோஹிணி இப்ப மொட்டை மாடிக்கு வந்து அவங்களோட டிராமாவை கண்டினியூ பண்றாங்க. உனக்கு நிறைய அறிவு இருக்கு மகேஷ், எல்லா லவ் படத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, ரொம்ப ரொமான்டிக்கான ஆள் தான் நீ அப்படின்னு ரோஹிணி போன்ல பேசிட்டு இருக்க, யாரு அவனா அப்படின்னு மனோஜ் பல்ல கடிச்சிட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஒருவேளை எனக்கு தூக்கம் வரலன்னா நான் சொல்றேன், இந்த டாபிக்கை நாம கண்டினியூ பண்ணலாம். ஆ நான் வைக்கிறேன், குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் அப்படின்னு பால்கனில நின்னு பேசிக்கிட்டு இருக்க ஒட்டு கேட்டு இருக்க மனோஜ் டப்புன்னு வேகமா பாஞ்சு வந்து பெட்ல படுத்திருக்க மாதிரி நடிக்கிறாரு. ஆ ஓகே, நாம பேசுனதெல்லாம் நல்லா கேட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு திருப்தியா எட்டி பார்த்துட்டு இருக்காங்க ரோஹிணி. ஸ்ருதி சொல்ற மாதிரி ரோஹிணி மாஸ்டர் மைண்ட்லாம் கிடையாது, பயங்கரமான கிரிமினல். மனோஜ் சொல்ற மாதிரி அவங்களோட வாழ்க்கைய பிளான்ல தான் போய்கிட்டு இருக்கு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.